ஜூன் மாதம் 4ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 136:2. வாழ்வளிக்கும் வள்ளலே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ஆண்டவரை பாதுகாத்து பராமரித்து எங்களை கண்ணின் கருவிழிப்பில் ஆண்டவரே நீர் எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே எங்களை கண்காணிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வேறு எல்லா ஆபத்து விபத்துக்களிலிருந்து எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே மகிமைக்குரியவர், நீர் ஒருவரை போற்றுதற்குரியவர், நீர் ஒருவரே அப்பா மகிமையின் தேவன் தகப்பனே. அப்பா உம்முடைய வல்லமையால் நீர் எங்களை ஒவ்வொரு நாள் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூய ஆவியின் தூண்டுதலை ஆண்டவரை நீர் எங்களுக்கு தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா ஒவ்வொரு நாளும் இயேசுவே நாங்கள் உம்மையே நோக்கி ஆண்டவரை கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக நீர் எங்கள் மாற்றியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா திருச்சபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அப்பா எத்தனையோ குழப்பங்கள், வேதனைகள், சோதனைகள் இருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே நீர் எங்களை ஒரு மந்தையாக சேர்த்து தகப்பனே உம்முடைய பணிக்கு என்று எங்களை அழைத்திருக்கின்றீர். அதை உணர்ந்து இயேசுவே நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே ஒரே கடவுளுடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்தரலாம். ஒரே ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் உம்முடைய கிருபை இல்லாமல் ஒவ்வொரு நாங்கள் வாழ முடியாது தகப்பனே. இப்படிப்பட்ட ஆண்டவரே இந்த அருமையான தருணத்திலே நீர் எங்களை ஆண்டவரை நிறைவாக ஆசீர்வதித்து எங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவருடைய தேவைகளை சந்திக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, அவர்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு பாதுகாத்து பராமரித்து ஒரே அவர்களுடைய நோக்கத்தை ஆண்டவரை நீர் அறிந்து தகப்பனே தக்க நேரத்தினை அவர்களுக்கு விடை சொல்லுவீர் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அன்பு தகப்பனே, நாள் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஆண்டவரை என்றும் எப்போதும் அந்த குடும்பத்திற்கு மகிழ்ச்சியும் சமாதானம் நிரம்பும்படியாக செய்தலும். குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியருக்கு இயேசுவின் நல்லதொரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. வெளிநாடுகளை தங்கி வேலை செய்கின்றவர்கள் ஒவ்வொரு ஆண்டவரை பிள்ளைகளையும் மனைவி மக்களை விட்டு ஆண்டவரை வெகு தூரம் இருக்கின்ற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆண்டவரை நீரை பார்த்து கொண்டிருக்கின்றப்பா அவர்களுக்கு ஆண்டவரே சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கு நீர் அவர்களுக்கு உதவி செய்தருளும். நீர் மட்டுமே தகப்பனே எங்களை அறிந்து கொண்டவர். நீர் ஒருவனே எங்களுடைய இதயத்தை ஆண்டவரை புரிந்து கொள்கின்றவர் தகப்பனே.
எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே அவர்கள் உம்மை விட்டு ஆண்டவரை புகாதபடிக்கு இயேசுவே நீர் எங்களை ஆண்டவரே பிறப்பித்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்கு துணை, நீரே எங்களுக்கு வழி, நீரே எங்களுடைய வாழ்வு. அன்பு ஆண்டவரே, இந்த நாளில் இயேசுவே சிறையில் இருக்கின்றவர்களும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். மற்றும் தகப்பனே நோயினால் அவதிப்படுகின்றவர்களை குணமாக்கியருளும். நீரை குணமாக்கும் தேவன் தகப்பனே, அவர்களை குணமாக்கி இயேசுவே நல்லதொரு ஆண்டவரை படிப்பை ஆண்டவர்கள் மேற்கொள்வதற்கு தேவையான எல்லா வசதிகளையும் பெற்றுக்கொள்வீராக. அன்பு தகப்பனே, நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் உன்னதர், மகிமைக்குரியவர், போற்றுதற்குரியவர். நீர் செய்கின்ற எல்லா ஆண்டவரே செயல்களையும் ஆண்டவரே நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றீர். அப்படியாக இயேசுவே உம்மையே நாங்கள் ஆண்டவரை புரிந்து உமக்காக வாழ்கின்ற பிள்ளைகளாக மாற்றி என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பார்த்து இருக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்த வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே. ஆமென், ஆமென், ஆமென்.